வணக்கம்.
இதை பாருங்க, இந்த கோயில் கோபுரம். இது எந்த கோயில்னு தெரியுதுங்களா? கோயில் கோபுரம் பாருங்கள். தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில். தஞ்சாவூர் வந்திருக்கிறோம் பெருவுடையார் கோயிலுக்கு. தஞ்சை பெருவுடையார். இதை பாருங்கள், அகழி. எவ்வளோ காலத்தில் அகழி வெட்டி வச்சுருக்காங்கன்னு. கோயிலை சுற்றி அகழி. கோயில் வெளிப்புறம் வெளிப்புற கோபுரம், ராஜ கோபுரம். மக்கள்லாம் கோயிலுக்குள்ள தரிசனத்துக்காக போய்கிட்டு இருக்காங்க. கோயில் முன்னால் இருக்கிற ரோடு, வண்டி வாகனம்லாம் போகுது. அதான் கோயிலுக்குள்ளே போகிறோம், உள்ளே போய் தரிசனம் பண்ணிடுறோம்.
காடு அதுதான் கருங்காலி மாலை, படிக மாலை. இது வந்து கருங்காலி மாலைங்க.
புடிச்சு கொடுங்க போட்டு போயிட பாட்டில் குப்பையில.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயில். கோயில் சுற்றியும் அகழி, பாதுகாப்பு அகழி வெட்டி வச்சிருக்காரு. கோபுரத்தின் முன்னே இருக்கும் விநாயகர் கோயில் வலதுபுறம், ஸ்கந்தர் இடதுபுறம் ஸ்கந்தர். ரெண்டாவது கோபுரம், இரண்டாவது கோபுரம். ரெண்டாவது கோபுரத்தில் கீழ்ப்பாகத்தில் நிற்கிறோம். பாருங்கள் என்ன ஹைட்டுன்னு. கோபுரம் எல்லாம் பாருங்கள், கல்லுலேயே கட்டியிருக்காங்க, கருங்கல்லுலேயே. கருங்கல்லால் சிற்ப வேலைப்பாடுகளுடன் கட்டியிருக்கும் கோபுரம். அது வந்து மூணாவது கோபுரம் இங்கே தெரிகிறது.
ரெண்டாவது கோபுரத்தில் நுழைஞ்ச உடனே செருப்பு பாதுகாப்பு, செப்பல்ஸ். கீ செயின், கைவினைப் பொருட்கள் விற்கிற இடம் இது. நிறைய விற்கிறாங்க பாருங்கள். செருப்பை விட்டுட்டு போயிடலாங்க. செருப்பு பாதுகாப்பு அறை. புத்தகங்கள்,
வாடா பாத்துக்கலாம்டா.
புஸ்தகங்கள். ரெண்டாவது கோபுரத்தை தாண்டி உள்ளே வந்த உடனே ஒரு சைடு இந்த மாதிரி தோட்டம், புல்தரை தோட்டம். இது மூணாவது கோபுரம். மூணாவது கோபுரத்துக்குள்ளே தானுங்க அந்த நந்தி இருக்குது, பெரிய நந்தி. நந்தி கல்லிலேயே எப்படி சிற்பங்கள் செய்து கோபுரம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். அனைத்துமே கற்கள்.
கும்பகோணமா?
நந்திய பெருமாள் தரிசனம், கோயில் கோபுரம், கருவறைக்கு மேலே கோபுரம், பெரிய நந்தி, சுற்றுச்சுவர் எல்லாமே கல் தாங்க. இது மூணாவது கோபுரத்தில் உள்ள நுழையிறோம் பாருங்கள். இது பாருங்கள், கல்வெட்டு போட்டிருக்காங்க. தமிழ் எழுத்து தான், பிராமி எழுத்து உங்களுக்கு புரியுமா? தொல்பொருள் ஆய்வாளர்களுக்கு தான் இதை பற்றி என்னென்னு தெரியும். எல்லாமே கல் தானுங்க. கல் தூண், கல் சுவர், கருங்கற்களால் ஆன சுவர்கள். ஆஹா, உள்ளே வந்துட்டேங்க. சிவனை தரிசிக்க நந்தி இருக்கிற அந்த பிரகாரத்துக்கு வந்துட்டோம். பெரிய நந்தி இருக்கிற பிரகாரத்துக்கு பாருங்க. சுற்றுச்சுவர் பாருங்கள் எப்படி இருக்குது.
இப்போது விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த கொடிகளும் பொதுமக்களும் அந்த அம்மன் புடவைகளை வாங்கி இறையருள் பெற வேண்டுமாய் உங்கள் அருள்மிகு தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு பக்தர்களால் காணிக்கையாக வரப்பெற்ற பட்டுப் புடவைகள், பாலியஸ்டர் புடவைகள், நூல் புடவைகள் பொது ஏலத்தின் மூலம் தற்போது விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மூன்றாவது கோபுரம். உள்பகுதி நின்று எடுக்கிற வீடியோ.
பக்த கொடிகளும் பொதுமக்களும் அம்மன் புடவைகளை வாங்கி இறையருள் பெற வேண்டுமாய் உங்களை இறைபக்தியோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சுவர் பாருங்கள், சுற்றுச்சுவர் எவ்வளோ ஹை உயரமாக இருக்குது.
அருள்மிகு தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு பக்தர்களால் காணிக்கையாக வரப்பெற்ற பட்டு புடவைகள், பாலியஸ்டர் புடவைகள், நூல் புடவைகள் பொது ஏலத்தின் மூலம் இப்போது விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எல்லாமே கற்களால் அமைச்சிருக்காங்க. பெருவுடையார் கருவறைக்கு மேலே உள்ள கோபுரம். கும்பிட்டாச்சா? நந்தியம் பெருமானை கும்பிட்டீங்களா? இப்போ நந்தியம் பெருமான் வந்துட்டாங்க. பெரிய நந்தி, தஞ்சாவூர் பெரிய நந்தி.
காணிக்கையாக வரப்பெற்ற பட்டு புடவைகள்,
ஓம் நம சிவாய.
புடவைகள் பொது ஏலத்தின் மூலம் தற்போது விற்பனை
ஒரே கல்லாலான பெ ஒரே கல்லாலான பெரிய நந்தி.
பொதுமக்களும் அம்மன் புடவைகளை வாங்கி இறையருள் பெற வேண்டுமாய் உங்களை இறைபக்தியோடு கேட்டு
எவ்வளோ ஒரு அழகாக இருக்கார் பாருங்கள், கம்பீரமாக.
அருள்மிகு தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு பக்தர்களால் காணிக்கையாக வரப்பெற்ற பட்டு புடவைகள், பாலியஸ்டர் புடவைகள்
நந்தி தான் இதனுடைய சிறப்பு. கொடிமரம்.
புடவைகளை வாங்கி இறையருள் பெற வேண்டுமாய் உங்களை
அடுத்த கோயில் கருவறைக்கு செல்கிற நுழைவாயில்.
அருள்மிகு தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு காணிக்கையாக வரப்பெற்ற பட்டு புடவைகள், பாலியஸ்டர் புடவைகள், நூல் புடவைகள் பொது ஏலத்தின் மூலம் விற்பனை புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு பக்தர்களால் காணிக்கையாக வரப்பெற்ற புடவைகள், பாலியஸ்டர் புடவைகள், புடவைகள் பொது ஏலத்தின் மூலம் தற்போது விற்பனை நடைபெற்று
கருவறை நுழைவாயில். ஓம் நம சிவாய. நந்தீஸ்வரா. ஓம் நம சிவாய. நந்தீஸ்வரா, நந்தி. ஒரு ஃபாரின்காரர் ஒருத்தர் வந்து பார்க்குறாரு, தரிசனம் பண்ணுறாரு.
வாங்கி இறையருள் பெற வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருள்மிகு தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் புடவைகள் பொது ஏலத்தின் மூலம் விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
புறாக்கள். ஃபாரினர் அவர் வந்து ஏதோ போ படம் எடுக்கிறார், ஃபோட்டோ புகைப்படம் எடுக்கின்றார்.
பக்த கொடிகளும் பொதுமக்களும் அம்மன் புடவைகளை வாங்கி இறையருள் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, நந்தியினுடைய பின்பகுதிக்கு வந்துட்டோம், சுற்றி வந்துட்டோம் நந்தியை. சிவசிவா சிவசிவ என்றிட தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்ன சிவகதிதானே.
பக்தர்களால் காணிக்கையாக வரப்பெற்ற இறைபக்தியோடு கேட்டு அருள்மிகு தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு பக்தர்களால் உங்களை
இது ஒரு ஃபாரின்காரர். இந்த மரம் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. கோயிலுக்குள்ளே இருக்கிற மரம் தான், கோயிலுக்குள்ளே இருக்கிற மரம் தான் பாருங்க எப்படி ஒரு அழகாக விரித்து கொடை பிடிச்ச மாதிரி இருக்குது.
அருள்மிகு தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு காணிக்கையாக வரப்பெற்ற பட்டுப் புடவைகள், பாலியல் புடவைகள், பாலியஸ்டர்
நந்தியம்பெருமானுக்கு முன்னாடி வந்துட்டோம், கொடிமரம் தாண்டி வந்துட்டோம்.
தற்போது விற்பனை நடைபெறும்.
போதும், இதுக்கு மேலே நம்மளுக்கு கேமராவுக்கு அனுமதி இல்லை. அதனால் இந்த பதிவை இதோடு நிறுத்தி கொள்ளலாம் என்று எண்ணுகிறேன். நன்றி, வணக்கங்க. ஓகே.